Omsairam. சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஜபத்தில் இத்தனை வகைகளா? சாய்நாத ஜபத்தின் அற்புதத்தை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது சமஸ்கிருதத்துல இருக்கிற ஜப அப்படின்ற அந்த வார்த்தை பார்த்தோம் அப்படின்னா ஜப் அப்படின்ற அந்த மூல வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஜபம் நிறைய வகைப்படும். அதுல வைகாரி ஜபம் இது பார்த்தோம் அப்படின்னா இறைவனுடைய நாமங்களை சத்தமா உச்சரிக்கிறது வைகாரி ஜபம். இப்போ நம்ம பஜனைகள் பாடுறது, வேத மந்திரங்கள் சொல்றது, இல்ல சில புனித வசனங்களை உச்சரிக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு பொதுவான எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம் இந்த வைகாரி ஜபத்துக்கு. அதே போல பகவத்கீதை, விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் உச்சரிக்கிறது கூட இந்த வைகாரி ஜபத்துக்கான பொதுவான எடுத்துக்காட்டுகள் தான். சரி, இப்போ இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய எல்லா வெளிப்புற எண்ணங்களையும் இது கட்டுப்படுத்துது. இல்லை அப்படின்னா முற்றுப்புள்ளி வைக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால தெய்வீகமான ஒரு விஷயத்துல நம்மளை ஈடுபட செய்யுது. இப்போ இந்த ஜபத்தினால நாம பலனடைகிறது மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் அதை காது கொடுத்து கேட்கும் போது அவங்களும் வந்துட்டு நல்ல பலன்களை பெறுவாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா லிக்கித ஜபம். லிக்கித ஜபம்னா என்ன? இறைவனுடைய திருநாமத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில எழுதுறது லிக்கித ஜபம். இது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது. நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேஜ் ஃபுல்லா எழுதுவாங்க. சில பேர் வந்து ஒரு கணக்கு வச்சு ஒரு நூத்தி எட்டு முறை எழுதுவாங்க. இப்போ சாய் பக்தர்கள்ல பலர் பார்த்தோம் அப்படின்னா ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி அப்படின்னுட்டோ, இல்ல ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதி இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறது ஒரு நல்ல உதாரணமா சொல்லலாம் இந்த லிக்கித ஜபத்துக்கு. இந்த மாதிரி பண்றதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய கர்மேந்திரியங்கள் எல்லாமும் நம்முடைய ஆசைகள் மற்றும் விருப்பங்களிலிருந்து நம்ம விடுவிக்கப்படுவோம் அப்படின்றதுதான் இதனுடைய பலன்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா உபாம்சு ஜபம். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு குறிப்பிட்ட சீடருக்கு ஒரு புனிதமான மந்திரம் இல்ல ஒரு எழுத்தை வந்து அவங்களுடைய குருவால ரொம்ப ஒரு குறைந்த தொனியில வந்து சொல்லப்படுறது. சுருக்கமா சொல்ல போனோம் அப்படின்னா குரு மந்திர உபதேசம் கொடுக்கறது. இதனால அந்த பக்தருக்கு மட்டுமே அது கேட்கப்படும், வேற யாருக்கும் கேட்கப்படாது. இது மாதிரி ஜப போதனை வந்து எல்லா சீடர்களுக்கும் வழங்கப்படுறது கிடையாது. ஆனா குருவினுடைய பார்வையில தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் அது வழங்கப்படுது. குருவினுடைய அருளை தவிர வேற எதுவுமே கிடையாது இல்லையா? இப்போ நம்முடைய இதுல சாய் சச்சரித்துல பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல பகவான் சாய் மகாராஜ் திருமதி காப்பர்தே அவங்க கிட்ட ராஜா ராமா ராஜா ராமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து மெதுவா அவங்களுடைய காது கிட்ட போய் சொல்வார் இல்லையா? நம்ம படிச்சிருந்திருப்போம். இந்த நாமத்தை மகா மந்திரமா வந்து ஜபம் செய்யுமாறும் இதே மாதிரி எப்பவும் சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை அடையலாம் அப்படின்னுட்டும் அவங்களுடைய மனமும் சாந்தி அடையும் அப்படின்னுட்டும் இதன் மூலமா பெரும் பயனை அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா அவருடைய பக்தி கிட்ட சொன்னாரு.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மானசீக ஜபம். இது வந்து ஜபத்தினுடைய ஒரு உயர்ந்த நிலை. உண்மையில சொல்ல போனா மனசுல ஜபம் செய்யும் செயல்முறையை உள்ளடக்கிய மானசீக ஜபத்தின் நிலையை அடைய ஒருத்தர் வந்து இந்த வைகாரி இல்ல இந்த லிகிதா இல்ல இந்த உபாம்சு ஜபத்தினுடைய நிலைகளை வந்து கடக்கணும். மனசுல இருந்து சிந்திக்கிற அந்த நிலையை நேரடியா நம்ம அடைய முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு வந்து முதல்ல இந்த வைகாரி இல்ல இந்த லிகித ஜபாத்துடைய செயல்முறைகளை நம்ம தொடர்ந்து செய்யும் போது அதுவே நம்மளை வந்து இந்த உபாம்சு ஜப நிலைக்கு வந்து உயர்த்தும். இது நாம அடைய சமர்த்த குருவினுடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக தேவை. நாம இந்த மாதிரி உபாம்சு ஜபத்தை, அதாவது இந்த மென்மையான துணியில நம்ம இந்த மந்திரம் வந்து முணுமுணுக்கிறோம் இல்லையா, அதை தொடங்கும் போது நம்முடைய வெளிப்புறம் மற்றும் உள்ளுணர்வு உறுப்புகள் எல்லாம் வந்து ஒரு புள்ளியில நின்னு நம்மளுடைய அந்த அகங்காரத்துக்கு, அதாவது நான் அப்படின்ற அந்த உணர்வை வந்து சிதைத்திடும். நம்முடைய குரு சமர்த்தர் வந்து நான் அப்படின்ற அந்த உணர்வை வந்து சிதைத்திடுவாரு. அப்போ அந்த கட்டத்துல அகங்கார உணர்வு என்ன ஆகும் அப்படின்னா சுய உணர்வா மாற தொடங்குது. இது நம்முடைய வேதங்கள்ல ஆத்மானுசந்தனா அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ இந்த நிலையில மந்திர ஜபம் நம்முடைய ஆத்மாவுக்குள்ள நுழைஞ்சு அதோடு வந்து ஒருங்கிணைக்க தொடங்குது. அந்த கட்டத்துல அந்த பக்தர் தன்னுடைய மனசால ஜபம் செய்ய ஆரம்பிக்கிறார். கடைசியா மானசீக ஜபம் அப்படின்றது நம்முடைய மனம் மற்றும் எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு நம்மள கொண்டு போகுது. இது நம்முடைய வேதங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஜீவன் முக்தா அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா நாம சங்கீர்த்தநாத புண்ணியம் கலிதோஷ நிவாரணம் அப்படின்னுட்டு ஒரு பழங்கால பழமொழி இருக்கு. இந்த இருண்ட கலியுகத்துல செஞ்ச பாவங்களில் இருந்து நம்மளை மீட்பதற்கான ஒரே வழி இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து ஜபம் பண்றதுதான். இறைவனுடைய நாமத்தை ஜபம் பண்றதுக்கு யாகம், யக்ஞம், விரதம் இது மாதிரியான விரிவான சடங்குகள் எல்லாம் தேவையே கிடையாது. ஒருத்தருக்கு தேவைப்படுறது இறைவனுடைய தெய்வீக பாதங்களை அடைய என்ன வேணும்? தூய்மையான மனமும் இதயமும் மட்டும்தான். நாம ஜபம் அப்படின்றது பகவானுடைய நாமத்தை ஓதுறது இல்லையா? இது வந்து ஒன்பது வகையான பக்திகளின் கலவை, அதாவது நவவிதா பக்தியோட கலவை. நவவிதா அப்படி பக்தின்றது என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனை, ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனை, நமஸ்காரம், தாஸ்யா, சக்கியதா, ஆத்ம நிவேதனம். இது எல்லாமே நவவிதா பக்தியை குறிக்குது. இந்த ஒன்பது பக்திகளும் ஒரு பக்தர்கிட்ட பலனடைஞ்ச உடனேயே அவர் வந்து குருவோட ஒன்னா ஆகிறத உணர்றாரு. ஸ்ரீ சாய் சத்சரிதத்துல பகவான் சாய்நாதர் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாயி சாயி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேரை பக்தியோடு வந்து உச்சரிக்கிறவங்க இந்த துன்பகரமான சம்சாரத்திலிருந்து மீட்கப்படுவாங்க அப்படின்னுட்டும் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில இருந்து விடுவிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றார்.
ஸ்ரீ சாய்நாத மனனம் அப்படின்ற புத்தகத்துல பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அழகா எழுதியிருக்கார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, யாருடைய நாமத்தை ஓதுவதால் ஒருவரது பாவங்கள் யாவும் விடுவிக்கப்படுகின்றனவோ, இங்கு யார் முன்னால் பணிந்தால் துயரங்கள் ஒழிகின்றனவோ, அந்த கடவுள் சாய் முன் தலை வணங்குகிறேன். இந்த கலியுகத்தில் தூய்மையற்ற இதயங்களுடன் பாவப்பட்ட செல்வத்தில் திளைத்திருந்து வேதங்களின் அச்சுறுத்தல்களையும் மீறி எந்த சடங்குகளையும் கவனிக்காது இருப்பவருக்கு ஒரே இடர்காப்பு கடவுள் சாயின் நாமத்தை மீண்டும் மீண்டும் பாடுதல் அல்லது உச்சரித்தலே ஆகும். கிருத்த யுகத்தில் தவத்தினாலும், திரேத்த யுகத்தில் தியாகம் மற்றும் யாகங்கள் செய்தும், துவாபர யுகத்தில் வழிபாடு அதாவது அர்ச்சனை செய்தும் அடைந்தனவற்றை இந்த கலியுகத்தில் சாயின் எளிய நாமத்தை மட்டுமே உச்சரித்து அடைந்து விடலாம். ஆதலால் இவ்வுலகில் கொடூர பாவங்களும் கூட சகல உலகையும் ஆசிர்வதிக்கும் குருவாகிய சாயின் பெயரால் அழிந்துவிடும் என்று தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு ரொம்ப அழகா எழுதியிருக்கார். சரி, இப்போ சாய் வேதம் நமக்கு என்ன சொல்லுது? ஒருத்தர் சாய் நாமத்தை தினமும் ஓதி சாயை தியானிச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில நான்கு நலன்கள் ஆகிய தர்மம், அதாவது அறநெறிய பின்பற்றுதல், செல்வம், போதும் அப்படின்ற ஒரு பக்குவம், பற்றற்ற நிலை, இது எல்லாத்தையும் சந்தேகம் இல்லாம அவங்கள வந்தடையிறது அப்படின்றது உறுதியான ஒரு விஷயம். அடுத்தது, தன்னுடைய தலையில கங்கையை தாங்கியவரும் தன்னுடைய பாதங்கள்ல இருந்து கங்கையை காட்டியவரும் கங்கை கரையில வாழ்பவருமான மகாராஜ் சாயின் திருவடிகள்ல சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செய்வோம். அந்தமில்லாத அவரை நினைவுல இருத்தி நாம ஜபம் செய்யறவங்களுக்கு நிறைவான தவம், தாராளமான தனம் மற்றும் சகல சௌபாகியங்களும் கைகூடும். இதுதான் சாய் நாமத்து ஜபத்துடைய முக்கியத்துவம் மற்றும் பலன்கள். நன்றி. ஜெய் sairam.
ஜெய ஜெய சாய் ராம் அல்லா ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் இயேசுவின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் அல்லா ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம் இயேசுவின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம்.